ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான recipe தான் பார்க்க போகிறோம். upma அப்படின்னா சில பேருக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் இன்னைக்கு நான் வீடியோவில் உங்களுக்கு upma நல்ல ஒரு டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். சில பேர்த்துக்கு upma சாப்பிடும்போது ஜீரணமாகாத மாதிரி ஃபீலிங் இருக்கும், அப்படியே தொண்டைக்கு வர மாதிரி. அது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான tips நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடாய் கொஞ்சமாக சூடான உடனே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இந்த பருப்பு போடும்போது upma நல்ல டேஸ்டியாக இருக்கும். மிதமான சூட்டில் வச்சே இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரணும். ஆரம்பத்தில் ஒரு 75% வறுபட்டாவே போதும். இதில் ஒரு கை நரைச்சி முந்திரி பருப்பு நான் போட்டு இதையுமே நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்திருக்கு. upma சாப்பிடும்போது முந்திரி பருப்பு நல்லா மொறுமொறுன்னு கடிப்பட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் ஒரு துண்டு இஞ்சி நான் துருவி சேர்த்திருக்கேன். இஞ்சியுமே நல்லா உதிரி உதிரியாக வந்து எண்ணெயிலே நல்லா முறுபட்டு வரணும். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். நான் 4 நார்மல் சைஸ் பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். பச்சை மிளகா சேர்த்தும் போது உப்புமாக்கு தனியாக ஒரு வாசனை ஃப்ளேவர் வரும். அதனால பச்சை மிளகா ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாவும் எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டு வரணும். இது போல் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம முருகி எடுக்கும்போது upma அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, எதுவுமே நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதனால தான் நான் எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே தாராளமாக சேர்த்திக்க சொன்னேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா முறுபட்டு வந்திருக்கு. இதில் நான் 3 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தி எடுத்துக்கணும். வெங்காயம் வதக்கு வதக்குன்னு இருக்கும், அந்த வதக்கு தன்மை போயிட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்தாவே போதும். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்குலாம் மாறணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக மொறு மொறுப்பாக இருந்தாவே போதுமானதாக இருக்கும்.
எப்போவுமே உப்புமா செய்யும்போது தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தான் ரவா போடுவோம். ஆனால் இன்னைக்கு நான் இது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் ரவா போட்டு கிண்ட போகிறேன். வெங்காயம் நல்லா மொறுப்பட்ட உடனே ஒரு சின்னதாக தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துறது ஆப்ஷனல் தான். ஆனால் தக்காளி நல்ல ஒரு கலர்ஃபுல் கொடுக்கும். அதே சமயத்தில் லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை கொடுக்கும். இது உப்புமாக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். முதல்ல நான் சொன்னது போலவே இந்த ஸ்டேஜ்லேயே ரவா ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் ஒரு டம்ளர் ரவா போட்டு இதையுமே மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ ரவா போட்ட உடனே எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சார்ப் பண்ணி நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயம் தக்காளியோட தண்ணித்தன்மையை கூட நல்லா அப்சார்ப் பண்ணி மொறுப்பட்டு வந்திருக்கு. இதில் நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கப் ரவாக்கு 3 டம்ளர் தண்ணிங்கிறது கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். இது போல் தண்ணி சேர்த்தினோம் அப்படின்னா தான் ரவா நல்லா வெந்து வரும். நம்ம சாப்பிட்ட பிறகும் நல்லா ஜீரணமாகும். சில பேருக்கு இருக்கிற பிரச்சனை போல் நல்லா தொண்டைக்கு வராமல் நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு இருக்கும். தண்ணி அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னா உப்புமா ரொம்ப கொலகொலன்னு ஆயிடுங்கிற பயம் வேண்டாம். இது கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். ரவாவும் தண்ணியும் நல்லா கலந்து விட்டுட்டு மிதமான சூட்லேயே மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா ரவா நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேன். நெய் கடைசியாக சேர்த்தும் போது உப்புமாக்கு நல்ல ஒரு வாசனைத்தன்மை கொடுக்கும். கடைசியாக நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்க போகிறேன். ரவா 75% நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சூடாக இருக்கிறதுனால நல்லா இது போல் கொலகொலன்னு இருக்கிறது போல் இருக்குது. உப்புமாவை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா சூடும் லைட்டாக தணிஞ்சிருக்கும். உப்புமாவுமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நான் உங்களுக்கு உப்புமா எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா பர்ஃபெக்டாக உப்புமா ரெடி ஆயிருக்கு. இது போல் உப்புமா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா உப்புமா பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உப்புமாவை ஹோட்டலில் சர்வ் பண்ணுற மாதிரி இது போல் சர்வ் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உப்புமாக்கு நான் தேங்காய் சட்னி தான் சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் நான் அந்த வீடியோவில் சொன்னது போலவே நல்லா சூப்பராக டேஸ்டியாக உப்புமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.